என் இதய கோவிலே, என்னை விட்டு நீ சென்றால் இப்போதே இங்கேயே மரணம் ஆகிவிடுவேன். வாடிங்க, நீ இல்லையே நான் இல்லை, நான்
ஆ ஏன் வரா?
இவங்க மோட்டர் காலையில லைட் சாவடிச்சிருவாங்க.
இல்லையே நீ இல்லை. வா இங்கே, அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உன் தங்கச்சிட கேட்டா பாக்குறியா?
வாடி வாடி செல்லம் தங்கம், வாடி வாடி தங்கம்.
ஏன் பாரு, நல்லா
ஏன் இங்கேயே குரல் கொடுத்தா அப்படி ஒரு ரவுண்ட் போய் வரதானே?
என் சிலை,
திடீர்னு ஓ மரத்தை வரையும் தெலுமாவில் வரையும் ஓடி போய் ஓடி வேண்டியதான்.
உன்னை கேவலமாக பேசிவிட்டால் கேவலமாக பேசிவிட்டால் இந்த பேடி சிரிக்கு
இங்கேயே குரல் கொடுத்து கிடக்குறாரு.
ஆமா ஆமா.
அவள் தானே உன் மனதில் பாவம். ஏய், அவள் யார் என்று தெரியுமா?
அண்ணா, அவள் யார்?
என் மனதிலே குடியிருக்கும் இளைய ராணி அவள்.
அப்படி இருந்தா
நான் உனக்கு யார்?
சரிதான்
அண்ணன்.
எனக்கு வரக்கூடிய தாரம் அவள்.
போட போறேன்.
அவள் உனக்கு யாருக்கு தெரியுமா? தாயை போல அவள். ஆகினால் அண்ணி என்று மரியாதையாக பாதம் பணிந்து கூப்பிடணும்.
அண்ணியா?
ஆமா.
அண்ணா, இவளை பார்த்து அண்ணி என்று அழைப்பதா? ஒரு காலம் முடியாது அண்ணா.
யாரா?
வீதி வீதியாக நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய பெண் தாசி கேசி.
ஐயோ
ஐயோ
அண்ணா
ஐயோ ஐயோ,
சிலை, சிலை, நீ ஆவேசப்படாத. ஏய்,
கேப்ல உள்ள போட்டு வந்துட்டாரா என்னன்னா கேப்ல என்ன உள்ள போய் போட்டு வந்துட்டாரா? நிக்க முடியல.
ஏய் சிலை, கவலைப்படாதே. ஓய், ஐயோ செவடியா, அவதான் உனக்கு செவடியா, செவடியா மாதிரி நான் கேட்கிறேன்.
அவங்க இவன் தேவையா சொல்றா.
ஏய், அவளை அண்ணி என்று அழைக்க முடியுமா முடியாதா?
அண்ணா அண்ணா, ஒரு காலம் வீதி வீதியை நாட்டியம் ஆடக்கூடிய பெண் இவளை பார்த்து அண்ணி என்று அழைப்பதா?
அண்ணி அண்ணி என்று அண்ணி என்று அது என்னது?
ஒரு காலம் அழைக்க முடியாது. முடியாது அண்ணா, முடியாது.
அது எதிர்த்து பேசுகிறாய் சொல்லடி.
அந்த டைம்ல அந்த பாட்டு போட்டுனா லைட்டு போட்டுருந்தாங்க டைமெல்லாம்
கொஞ்சம் நீ
லைட்டு வச்சு எப்படி
ஏய் அண்ணனா அண்ணன்.
அண்ணா, உயிரோடு கலந்து உறவாடி மகிழ்ந்து
ஓய்
இந்த பாட்டுலாம் சும்மா ஒரு ரெட் கலரு.
மனம் மாறி வதை என்ன?
யாரு?
உயிரோடு கலந்து பாரினதை என்ன, மங்கை துயராலே துடிப்பதென்ன?
அதுதான் காலையில காலையில
உயிரோடு கலந்து
நான் எது ஆப் நம்ம பூரா ஆப்
அண்ணிடி ஆறா
ஆ வரும். இந்த இது அடிச்சிருப்பாங்க.
ஏறாத மேடை தன்னில் ஏறி நடந்தேன் உன்னை நான் வளர்த்தேன்.
இது நம்ம கமலேரி தெரியுமா? இது டேனியல் அண்ணன் அதெல்லாம் நம்ம வரணும்.
ஏறாத மேடை தண்ணில் ஏறி நடந்தேன் உன்னை நான் வளர்த்தேன்.
நம்ம மட்டும் சைடு தான் ரோடு.
ஏறாத மேடை தன்னில் ஏறி நடந்தேன் உன்னை தான் வளர்த்தேன்.
நம்ம டேங்க் போட்டு இல்லை, டேங்க் போட்டு இந்த இது படப்பு இருக்குதுல்ல, அதுக்கு அடுத்தது நம்ம ரோடு.
ஆமா,
எழுதாத மொழி தன்னில் எழுதி வந்தேன் நீ ரசிப்பதற்கே.
சாம்சங் அந்த ரோடு.
நான் ரசிப்பதற்கா? ஆ
என்றும் எனக்காக நீயும் உனக்காக நானும்
நான் வந்து டூம் லைட் இந்த ஒயிட் லைட்
முதல்ல
வாழ்ந்தாலே அது போதும்.
நான் கிளம்பி நான் ஓட்டு போவேன்.
ஆ
வருவான்.
அதை நினைத்தேன் எண்ணி துடித்தேன் வாழ்நாளில் நான் இருந்தேன்.
அதே
உயிரோடு கலந்து
அண்ணா, அண்ணியை எனக்கு முடியாது, முடியாது,
யாரு?
உறவாட நினைத்தேன்.
முடியாது, முடியாது.
ஏய்,
நாடகம் நடத்துறது மாமா சாவறதுக்கு முன்னாடி
பாவை நடந்தேன் இந்த பாவாடையிலே.
இது இருக்கு. நாலு நாலு மணிக்கு இது பண்ணி இது பண்ணோம். அப்போ அவர் ஒருத்தர் உட்காந்துருந்தாரு.
நம்ம குழந்தை அடிக்காத, அடிக்காத, நம்ம குழந்தை அடிக்காத.
எனக்காக நீயும் உனக்காக நானும் வாழ்ந்தாலே அது போதும்.
அதான் அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு.
ஆமா, யாருக்கு?
அதை நினைத்தேன் எண்ணி
ஆ
ஆனா அப்ப நான்
உயிரோடு கலந்து உறவாட நினைத்தேன்.
ஏய்
அண்ணா எதிர்காலம் ஒரு நாளா.
ஏய்
இப்போ நம்ம
ஆமா, அவர் யாரு?
கேவலம் வீதி வீதியாக நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய
ஏய், என்ன விடு.
இது ஆர்டர் கொடுப்போம்.
பெண்ணுக்காக உடன் பிறந்த தங்கையை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாயே அண்ணா.
ஏய், என்ன விடு. அவர் யாரு? வீதி வீதியாக
நாட்டியம் ஆடி
அண்ணிடி, தாய்க்கு பின்
தெரு
நீ தான்
தாரம். அதாவது எனக்கு தாரம், உனக்கு அண்ணிடி,
எங்க ஓலை சொல்றது ஒன்னும் பாத்துக்கிறியா?
சாகரத்தை வந்து ஒன்று ரோஜா இல்லைன்னா அப்புறம் ராஜேஸ்வரி, அதுதான் பார்ப்பேன்.
மறு தாய் அண்ணி என்று
எல்லாம்
முடியாது,
பாதம் பணங்கிடியே, பாதம்
அப்புறம் ஆ அதுதான்
முடியாதுடா,
பணங்கிடியே,
ஒரு அந்த மாதிரி ஒரு
முடியாதுடா.
பாதத்தை
மூணு பார்ப்பேன். பார்ப்பேன்.
அது நம்ம அது ஒரு
அண்ணா, அண்ணா,
ஓய், முடியாது என்று தெரிவித்தால் என்னுடைய வார்த்தையிலே அகராது கிடையாது. வழங்க முடியுமா முடியாதா?
முடியாது அண்ணா.
அது முடியாது முடியாது முடியாது.
ஆனா எனக்கு தெரியாது.
முடியாது முடியாது.
சேனல் சேனல்
அண்ணா, அண்ணா,
மாமா நான் பாத்துக்கிறேன்.
ஐம்பத்தி ஐம்பத்தி
நம்ம குழந்தை நான் பாத்துக்கிறேன். நீ போய் உள்ள போய் ரெஸ்ட் எடுப்போம்.
கச்சிலை சிலை என் மனதிலே நின்ற சிலை.
போ அண்ணா, நம்ம குழந்தை நான் பார்த்தேன், நீ போ.
நம்ம கொஞ்சம் பாத்தீங்க அன்பாக குழந்தை
நான் பார்த்தேன், நீ போய் ரெஸ்ட் எடுப்போ. ஆ சரி, நான் பார்த்தேன். நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
தங்கா பார்த்து வரியா?
I love you பட்டு அப்பா எல்லாம் குஞ்சு, எல்லாம்
அரண்மனை
பாவி,
செல்ல குஞ்சு இல்ல, என் மொட்டை குஞ்சு
அதான் அதான்
ஆசை
இல்ல.
அண்ணனையா?
வளர்க்காதே, அதனால் வாழாதே, கொல்லா தடுமாறி உன் பாதை
ஏய், யாரு
முன்னாடி சைட்ல எல்லாம் பாடுறான்.
இல்லை அண்ணா,
தங்கச்சி தானே, நாட்டு இளவரசி தானே, ஏன் உனக்காக பாடுறான் அவன்? அவனை வச்சு
இல்லை அண்ணா, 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 அண்ணா,
அவன் போட்ட கோட்டை கூட சீரு தாண்டி போனாலும் பொன்னானை பார்த்த ஆசை ஆழகாதே.
யாரா?
ராமன் போட்ட கோட்டை கூட சீரு தாண்டி போனாலும் பொன்னானை பார்த்த ஆசை ஆழகாதே. இளவேலிய காரணமே தானே இந்த வாழ வைத்த இல்லாத பெண் ஆசை
பாவி.
வாயை மூடி சொல்ல. அவன் அவன் ஏன் பாடுறான்?
ஐயோ என் குழந்தை அடிக்காதே பட்டு. ஐயோ என் செல்ல குஞ்சு,
ஐயோ அது நான் நான் நவுத்து நவுத்து
ஐயோ, ஏய், பெண் என்றால் இவதாண்டி பெண்ணு.
என் குழந்தை அடிக்காது விடுடி.
பெண் குலத்து பொன் வழக்கு, மாதர் குலத்து மணி அதாவது
என்ன என்னடியா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து இந்த பேசுறேன். நான் பேச மாட்டேன். ரத்தம் ஒரு பல்லு இருக்கு, நெருங்கிட்டு பல்ல அப்படியே ஓர பல்லையா.
வா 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 வாமா நீ நீ வாமா நீ வாமா
ஏமா
சிலை
இல்ல வாமா.
சிலை இவள் எவ்வளவு உரைத்தாலும் உன் பாதத்தை வணங்க மாட்டேங்கின்றால், அண்ணில் உரைக்க மாட்டேங்கிறாள்.
ஓ ஏ நான் பாத்துக்கிறேன்.
அப்படியா?
நான் அப்படி போ, உள்ள போய் அரை மணி போயிடு.
நான் அரை அரண்மனை போய் பள்ளி பத்தியில் காத்துக் கொண்டிருப்பேன் நமக்காக.
ஓ நாலு கடை அடிச்சு போனேன்.
பாடி கீஞ்சு போச்சு பேசுறது போ.
வாடியா
பாடி கீஞ்சு பேசுறது போ.
இன்னும் நாலு கடை அடிச்சு போனேன்.
வாடி என்ன உள்பானை கூட தச்சு வைக்கிறேன், துவைச்சு சொட்டு நீர் போட்டு வைக்கிறேன் தங்கமே.
நீ போங்க, அயன் பண்ணி வைங்க போ. பட்டு போய் அயன் பண்ணி போ.
தங்கமே வந்துடுறியா?
ஆ போ, ஆரம்போ பின்னாடி ஆரம்போ.
வந்துடுறியா? ஏய்
ஏ போ, ஐயோ போற பாரு,
ஏ ஆம்பளைக்கு வர மாதிரி வருது.
ஏய்,
வாங்கிட்டு வர அடிச்சு வாங்கி போயிட்டாங்கப்பா. சலாம் உட்காரு,
இப்போ இவங்க ஆரம்பிப்பாங்க, இவங்க ஆரம்பிக்க போறாங்க
உட்காருமா, உட்காருங்க.
வேணாம் வேணாம்
அரிசி உட்காரு. தண்ணி குடி. தண்ணி வாங்கிட்டு வாங்கிட்டு உத வாங்கிட்டு முதல்ல தண்ணி கொடுக்க மாட்டேங்க. ஒருத்தன் கூட கொட்டால் கொட்டி ஒருத்தர் தெரிஞ்சு சொல்ல மாட்டேங்க. பாயில
தண்ணி கொடுக்காதீங்க. நோ தண்ணியும் கொடுக்காண்ணா நாய்க்கு வாரத்து கொடு.
தண்ணி குடி,
வேணாம்
நோ ஒன்றும் சொல்ல நோ
தண்ணி மட்டும் குடி.
வேணாம்
ஒரு ஒரு மீன் தண்ணி,
வேணாம்.
ஒரு ஒரு தண்ணி.
அண்ணியா, உன்னை பார்த்து பண்ணின்னு கூப்பிட்டால கூப்பிடுவேன்
மடி சொன்ன.
பாரு பண்ணி என் மூஞ்சி பண்ணி மாதிரி இருக்குதா?
தவிர அண்ணின்னு கூப்பிட மாட்டேன்.
போ போ.
இல்லை, உன்னை அண்ணி என்று அவள் அழைத்தால் பார், அண்ணின்னு அழைக்கவில்லை என்றால் இந்த நாசக்காரி பாதம் இந்நாட்டிலே படக்கூடாது.
ஆ இல்லைண்டா ஆ சரி பார்த்து போ.
அவள் கரத்தில் ஓட்டை கொடுத்து நாட்டை அறுத்துறே தங்கா.
கை தட்டுறேன் போ. ஐயோ ஐயோ போ போ ஐயோ ஐயோ.
எத்தனை நாள் ஆச்சு
இதுக்கு ஏறானுங்க எல்லாம் மார்க்கெட்ல.
என்னமோ தெரியல.
உட்காரு உட்காரு.
இன்னைக்கு மது மாத்துங்களா? எது
தண்ணியில குடியம்மா.
எனக்கு தண்ணி எல்லாம் வேண்டாம்.
ஒன்ன கோவத்து ரஷ்யா ஏதோ ஏதோ இந்த தண்ணி மட்டும் குடி.
எனக்கு தண்ணி எது வேணும். எங்க அண்ணன் தானே என்னை அடிப்பார் அணைப்பார். எங்க அண்ணனுக்கு உரிமை உண்டு. எனக்கு தண்ணி வேண்டாம்.
சொல்ல மாட்டேன், சொல்ல சொல்ல மாட்டேன். வாங்கிட்டு வந்தா நான் சொல்ல மாட்டேன்.
அங்க கேள்வி மானா வரியா? அங்க கேள்வி ஊரா முட்டு புள்ளி அச்சு வாயில போட்டு
ஒரு ரூபா மீன் ஒரு ரூபா மீன் கொடு.
எப்படியா
தண்ணி மட்டும் தான் குடிப்பேன், அண்ணின்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல பாஸ். ஐயா நீ அண்ணி சொல்ற பண்ணி சொல்ற தண்ணி மட்டும் குடி.
பயங்கரமா இருக்குல்ல.
குடி.
ஐயோ ஐயோ போச்சு போச்சு யாரு போச்சு யாரு போச்சு?
தண்ணி
அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சேர அடிக்கிறானுங்க.
தண்ணி
அடுத்த சம்பளத்துல பிடிக்க வேண்டியதுதான்.
அண்ணி கூப்பிட முடியாதா?
முடியாது முடியாது.
அண்ணி கூப்பிடு பண்ணியா என் மூஞ்சி பண்ணி மாதிரி இருக்குது. அடிங்க உரக்கா உட்காருக்கா.
நோ நீ எடுத்து வாங்க வாங்கண்ணா.
ஏன் எனக்கு
அங்க பாரு அங்க பாரு.
நிலை இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை? காலத்தின் அழியா துன்ப அழே கண்ணீரின் வெள்ளத்தில் கரையானே.
அண்ணன் கூப்பிடாட்டியா? அண்ணன்
காலத்தின் அழியா குருவானே, கண்ணீரின் வெள்ளத்தில் கரையானே. இறைவா இது என்ன சோதனையா, இறைவா இது என்ன சோதனையா, இன்பத்தில் எனக்கு இந்த வேதனையா. பாவி, பெண் என்றால் பெண்ணுக்கு மனதிருக்கும் என்பார்கள். என்னை போல் நீயும் ஒரு பெண் தானே.
அண்ணன் கூப்பிடாவா?
ஏம்மா இருமா, இரு, சமாதானம் சமாதானம் போலாம், இரு,
கூப்பிடாவே கூப்பிடாவா? கூப்பிடா.
சமாதானம் பண்ணலாம் இரு.
சொல் சொல்
அம்மா, தேவடியால போய் நீ தேவடியான்னு சொன்னா திருப்பி நம்மள தான் ஏம்மா தேவடியான்னுவா.
சொல்டா. டேய் எப்பா சொன்னா?
நீ ஒரு வார்த்தை அநியாயமா அண்ணின்னு சொல்லிட்டியம்மா.
டேய் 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 என்ன சொன்னா?
தேவடியால போய் தேவடியான்னு சொன்னா திருப்பி
எங்க தேவடியா சொல்லு சொல்றேன் நாட்டியா?
ஏய் அடி கம்முனு மானாவரியா
யாரு வாயா? ஏய் யாரு வாய்?
சொல்லி தானே.
அம்மா சிரிக்க ஜிகு ஜிகு சிரியால் போய் வாயா அடயா
பார், நான் ரெக்கமெண்ட் பண்ணணுமா வேணாவா?
சரி பண்ற பண்ற.
அம்மா போனா போயும்போது தெரு ஓடுற பண்ணிய கூப்பிட்ட மாரி கூப்பிட்டு ஒரு வார்த்தை அண்ணின்னு
என் வாயால ஒரு முறை இல்லை, பல முறை இல்லை, என் உயிரே பிரிந்தாலும் சரி, இவளை அண்ணி என்று அழைக்கவே முடியாது, முடியாது,
முடியாதா? அந்த கம்யூனிட்டி முட்டை என்னமா அப்படி அடிக்கிறா? நீ மனமாற நீ கூப்பிட மாட்டேன்னு வாயார சொல்றிய, நியாயமாயுது.
கூப்பிட முடியாதுடா,
ஏய் என்ன என்ன சொல்றவா?
இரண்டி பேசுங்கிற
என்ன சொல்ற? டேய் என்ன சொல்ற? யாரு கூப்பிட்டா கூப்பிட்டா கூப்பிட்டா?
முடியாது, முடியாது. அம்மா, அம்மா, அடி பாவி, அப்பா.
ஏய், இவ்வளோ ஆட்ட ஆடாத, தட்டி சாத்தி குடும்பம் பண்ண கத்துக்கிட்டு எப்பவுமே.
உங்க கல்யாணிக்கு போட்டு தூங்க முடியா?
ஆ டோரா மூட சொல்லு. சரி பீரோ மூட சொல்லு.
டோர் கொட்டாம எவன டோருக்கு எவன் சொன்ன தூமாவா? டேய் அடைய
நானும்
போடியா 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 போடியா.
ஏய்
அடி பாவி, அம்மா.
டேய் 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 காட்டு ஒரு செத்தல,
போ. அது ஒரு இப்படியே உக்காரு.
காட்டு ஒரு செத்தல அவள நாடு கூப்பிடு. இதுக்கப்புறம் நாடு கூப்பிடு.
மேல ஐயோ.
இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நாடு கூப்பிடுவியா? கூப்பிடியா?
மாட்டேன். அடி பாவி.
என்னால அந்த தூண் பசங்க தான் என்ன கேட்டாங்க?
அடி அடி பாவி, முடியாது முடியாது முடியாது.
கூப்பிட்டியா? இதுக்கப்புறம் போன் பண்ணுவியா? எங்க வந்து கேப்பியா? ஏய் ரூபேஷ், இங்க வா.
அம்மா இந்த வண்டியம்மா.
ஐய் வராதா
அம்மா உங்களுக்கு சப்போர்ட் நாங்கறம்மா.
தேவட தேவட கூப்பிடுறது.
கப்தல் இதே போன் பண்ணி நடக்குதுக்கா பண்ணுவேடா.
கண்டிப்பாம்மா. ஏம்மா நான் பண்ண மாட்டேம்மா, பண்ண மாட்டேம்மா.
டேய் பண்ணுவியா? பண்ணுவியா?
போன் மனது குத்துமா எங்க நான் கேட்க மாட்டேம்மா.
எங்க வந்து கேப்பியா? கேப்ப நடக்குதுன்னு கேப்ப கேப்படா கேப்பியா?
ஏம்மா
ஆயிரம் ரூபாய் தான் தரானுங்க.
ஏக்கா அவரு ஜட்ஜி போடல நீங்க நீங்க
டேய் சட்டி போடு, சட்டி போட்டு போடா. ஐயோ தூமா வந்து போடுடா. வந்து சட்டி வந்து சட்டி
அந்த மாதிரி எப்படி என்ன ஆடுறாள் என்னமா?
நான் சொல்லிட்டு நான் ஏற்கனவே அங்க போவாத.
என்ன ஆ
நான் சப்போர்ட் நாங்க வரணுங்க.
தலைவா நான் இருக்கிற பயப்படாத, அங்க போவாத.
ஆ ஆ கத்து விடு அவசரம்.
ஆ எவ்வளவு தெரியும் தூம எவ்வளவு பைசா எவ்வளவு பைசா டேய் எவ்வளவு பைசா டேய் அம்மா அப்பா தர தடி கொம்பே பொல்லாத தடி கொம்பே அடைய செஞ்சு தங்கு பாரியா நான் பார்க்காத தடி கொம்பே அடைய தூம்பே டேய் டேய் யார வா வாய் புடியா.
பெரிய தடிக்கம் பேசுறானுங்க. இல்லம்மா எனக்கு ஒரு
நீ பயப்படாத வரேன்.
ஏமா எனக்கு ஒரு சந்தேகம்.
ஒரு அடி போடுன்ற
என்னடா என்ன சந்தேகம்?
உண்மையா சொல்றேன், எனக்கு ஒரு சந்தேகம். இப்பதான் அந்த டவுட்டே வந்தது.
என்ன டவுட் சொல்லு சொல்லு.
ஒண்ணு இல்லம்மா. சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஆ இரு இரு.
அடா என்ன வா
இல்ல ஏமா உன் வாய
ஜாக்கெட் வருது.
ஐயோடா அமிட்டு உட்கார்ற பையன் அவன் மூர்த்தியா ஏ பறக்கிற அப்படியே அவுட் அவுட் பறக்கிற அப்படியா.
ஏய்,
சரி விடு.
அடா
என்னவா வம்பு வச்சுன்னு தான் நீ வர போற நீ?
ஏய் இம்மா துண்டு பைக்கிறீங்க இம்மா துண்டு
என்னவா நீங்க வம்பு தான் வர போகுது.
ஏண்டா மிளகா சைஸ் தான் இருக்குது.
தூங்கி சிங்கத்துக்கெல்லாம் எழுப்பி விட்டுடாத.
ஏண்டா அங்க மிளகா சைஸ் தான் இருக்குது, மிளகா சைஸ் அப்படியே ஆறானு தூக்கி போட்டுனவா.
சாது மறந்தா காடு கொள்ளாது.
ஆ கோவிலுட ஒரு ஆளே மாட்டா.
ஆ வயசு வந்தா அப்படியே பேசு.
மேல.
ஆ ஏ தீங்க தடி ஓம்பே தூக்கி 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 தூக்கி. அட சண்டிக்கிற அட மூஞ்சி கட்டி கை விட்ட ஒரு வாரம் தண்ணி குத்தன ஒரு
என்னத்துக்கு ஆடுறாங்களோ
ஆண்டா என் கூத்து வந்துதல தானே விடுறா.
ஏய்
இல்லம்மா உன் வாயே இவ்வளவு பெருசாகுதா?
அது ஆ எவ்வளவு பிரச்சனை இருக்கு ஏடா
இதெல்லாம் நீ போ. பாய் பாய் எவ்வளவு பெருசாகுதோ.
ஆள் எப்ப சொல்ல மாட்டியா? பாய் இங்கே போட்டேன் போ சொல்லேப்பா சொல்.
அம்மா குழந்தை, அம்மா நீ இந்த ஆட்டம் ஆடிய உனக்கு மூச்சு வாங்குதே, நீ கொஞ்ச நேரம் நில்ல.
ஆ ஆ ஆ
அந்த உன்னை அண்ணின்னு கூப்பிடல இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஏப்பா அது வேணாம் எப்பா, அது வேணாம்.
உன்னை கூப்பிடுற வரைக்கும் அடிக்கிறேன்.
எம்மா
ஏன் இரு, என்ன என்ன இரு, என்ன
இது அது அடிக்கிறேன், ஓ அடிக்காத போடா. நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா.
நான் அண்ணின்னு கூப்பிட, ஏய் நான் கூப்பிட வைக்கிறேன். ஏன் அண்ணி நான் கூப்பிட வைக்கிறேன்.
ஆ
இந்த பார், நீ ரெஸ்ட் எடு, நீ ரெஸ்ட் எடு. அம்மா
இந்த மாதிரி இருந்தா என்ன எங்க குடும்பம் விளங்குமா? அது ஆ
குடும்பம் வழங்குமா? அடி போடுமா நல்லா இருக்குமா?
லெப்ட் திருப்பி ஆடினா இப்படி லெப்ட் திருப்பி ஆடினா
ஐயோ பல்புக்காரு பல்பு யா சுத்தி சுத்தி இருக்கிற அது விட்டா பல்புக்கார பல்புக்கு.
யாரு அவரு? அவரு அவர் சுத்தம் வீங்கி போயிடுச்சு அவருக்கு.
ஐயோ வேற ஒரு கட்டு ஒரு கட்டு கட்டு வந்துட்டேன். பல்புக்கு வந்துட்டேன், பல்பு சப்போர்ட் வந்து
ஒரு அடி
வரான். ஏய், ஒரு அண்ணன் பொண்டாட்டி.
அண்ணின்னு கூப்பிட முடியுமா முடியாதா? இரு, அண்ணின்னு கூப்பிட முடியுமா முடியாதா?
உயிரே பிரித்தாலும் சரி, நீ என்று அழைக்க முடியவே
ஏய்
கேளு கேளுடா
முடியாது.
இங்க வா, இங்க இங்க வா.
கேளுடா டேய் சரிடா உட்காருடா.
நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன். அண்ணின்னு நான் கேட்கவே மாட்டேன். கேட்கிறேன், கூப்பிட முடியுமா முடியாதா?
முடியாது, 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 முடியாது,
ஒரு வார்த்தை முடியாது. என் கோபத்துக்கு ஆளாகாத. பார், கோபத்துக்கு வந்தது நான் மோசமானுவேன், அடிச்சா கொண்டுடுவேன்.
முடியாது. நல்லா நல்லா நல்லா
ஐயோ, நான் உன்னைய அடிச்சா, நான் உன்னைய அடிச்சா. ஐயோ, எனக்கு கோபம் வந்தா ஆத்தா யாரு பொண்டாட்டி யாருன்னு தெரியாது போயிடுவேன்.
ஆட பையா அவள
அம்மா, நான் அவ்வளவு கோபக்காரன், நான் அவ்வளவு தான் அடிக்கிறேன்னு உன்ன அடிச்சுட்டு நான்.
வரத்தர
ஐயோ
ஆடா ஆட பாவி.
ஈசுமா ஈசுமா.
ஏண்டா மாமா பொண்ணு சிப்பா பொண்ணு நம்ம தாய் கிட்ட பொட்டதான் நீ.
ஐயோ அம்மா, இங்க அதெல்லாம் யாரும் இங்க கேட்கல.
ஆட மொட்டை இல்ல போன பொட்டை அவள அர்றான்னா என்ன சூத்தியாட கேக்குற பாவி.
நீ ஏன் சொல்ற? அவங்க யாரா கேட்டாங்களா? எனக்கு கோபம் வந்தா நான் பொண்டாட்டி நான் பார்க்க மாட்டேன், பொண்ணு நான் பார்க்க மாட்டேன், பத்து ஆத்தானும் பார்க்க மாட்டேன்.
ஐயோ
அவ்வளவு கோபம் வந்துடும். நான் அந்த மாரி பார்த்தா நேரத்துல நீ தான் என் கண்ணுக்கு தெரிஞ்ச அவங்கள மறந்துட்டேன் அம்மா.
எப்பா நான் சொன்னேப்பா சொல்லு.
ஏமா ஏமா நலந்தானா நலந்தானா ஓதப்பட்ட சூத்தம் நலந்தானா.
ஓ பார்.
அது மட்டும் இல்லம்மா, அது மட்டும் இல்ல, நலந்தானே நலந்தானே நம்மால நானும் நலந்தா.
ஆ வேறப்பா சொல்லு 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 சொல்லு.
இது எப்படா எனக்கு தெரியாத எங்க அம்மாட்ட போனா
என்ன கேட்டா தள்ளிப்போ கொஞ்சம் தள்ளிப்போ தள்ளிப்போ.
என்னடா பையா, என்ன அவ்வளவு கோவம்?
என்ன என்ன பண்ணா கேட்டுப்பா? டேய் நான் கேட்ட கேள்வி பதில்.
இன்னைக்குதான் மாட்டிக்கிறா,
ஓடு ஓடு ஓடு,
இன்னைக்குதான் மாட்டிக்கிறா, இனிமேல் தான் இருக்குது.
டேய் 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 வை வை வரல.
சூத்து வாய முறண்டா பொட்ட
டேய் தாத்தா நீ தள்ளிப்படா.
டே பாடு சூத்தவாய முற பாடு.
தள்ளு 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 தள்ளு. ஆ வைடா வைடா. ஏய் வைடா வைடா.
என்னத்தா என்னன்னா பின்ன
வேற வைடா.
என்ன கேட்டா
ஏய் வைடா வைடா.
அம்மா கேக்குது வெயிலா?
எங்க உள்ளவா எங்க உள்ளவா?
நீ வெயிலான்னு சொன்னல, உள்ளவா
அட பாவி, வாயில பிள்ளை சொல்ற தூம அட உன் மூஞ்சில சட்டி கை நாளா குத்தா தண்டு.
ஊத்துமா ஊத்துமா ஏமா ஊத்துமா, அப்பனா பல்சுன்னு ஆறான பாக்கலாம்.
பவுடர்
ஊத்துமா
அட கருமுஞ்சி மொக்க. இப்ப என்ன கேட்டப்பா?
இல்லம்மா, நலந்தானா நலந்தானா உதப்பட்டு சூத்து நலந்தானா?
ஆ ஆ உதப்பட சுத்தம் வந்து பட்ட பட்டே வீங்குது அப்ப.
ஆமா ஏமா, நான் ஒருத்தர் கொடுத்தா
பணம்டி பணம்
ஆ என்னப்பா? வேற எப்ப சொல்லு.
அப்புறம் உன்னால கேட்டமா?
தொலையா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி போறியா?
ஏய் சோழ சொன்னா
ஆயிரத்தி ஐநூறு.
ஆமா அம்மா, டெஃபினெட்லி சத்தியமா.
எனக்கு அந்த ஒண்ணு தூமா கேள ஆயிரத்தி கொடுக்காரு.
சத்தியமா நீ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் போயிட்டு வந்து வாங்கல.
சத்தியமாக பாவி.
டேய், உன் தாக்கா அரக்கா மூணு மூன்றரை லட்சம் ரூபாய் வாங்கி வச்சுக்கிறியாடியா?
அதுன்னு உண்மைதான். ஆமா உண்மைதான்.
மூன்றரை லட்சம் அம்மாத்த முத வாங்கணும் நீ.
ஆமாண்டா, ஆமா உண்மை
என்ன இப்ப காட்டுனா
பையா. அவன் மூணு லட்சம் வாங்கின வாங்கினேன் போதும். முன்னூத்தி ஐம்பது ரூபா தரல, முன்னூத்தி ஐம்பது ரூபா.
ஏதா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வாங்கி பின்னால போட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் ஏத்து மாதிரியா?
மூன்று ரூபா மின்னு இல்ல
ஏய், ஓனர் எவ்வளவு கொடுக்குறாரு?
எப்பா சாமி, ஆயிரம் ரூபாய் மேல ஒருத்தர் ரூபாய் தர மாட்டான். பெட்ரோலுக்கு நூறு ரூபாய் கேட்கறேன்.
எவ்வளோ பெட்ரோலுக்கா?
பாண்டி சார் நூறு ரூபாய் கேட்கறேன், தர மாட்டான் பாவியில.
பெட்ரோலுக்கு நூறு ரூபாய். முருகப்பெருமானே, இவன் பைக்ல தான் போறான் காலில். இந்த தேவடியா இட்டு போய் அப்படியே தும்ப சேர்த்துறான் அந்த ஏரிக்காலில்.
எந்த ஏரிக்கல்ல?
அந்த ஏரிக்காலில்
உத்திரம் ஏரிக்கல்ல. எப்பா வேற கேட்டேன்.
நீச்சல் கூட தெரியாது.
ஏய் ஏய் அம்மா, கெட்டு பாரு நிச்சு குத்துண்ட கெட்டு பாரு அடிப்பேன்.
சரி அம்மா, ஏம்மா ஒன்னும் கேட்கலம்மா.
என்ன கேட்ட சொல்லு. ஆ சொல்லு. ஆ சொல்லு எப்பா.
எனக்கு ஒரு டவுட் அம்மா. இப்படி திரும்பி அம்மா, இல்ல இந்த ஜாக்கெட் எத்தனை சென்டிமீட்டர்?
ஏண்டா என் ஜாக்கெட்டுக்கா வெறும் எண்பது மீட்டர் தானே வாங்குறேன்.
எண்பது சென்டிமீட்டர்.
எஸ்,
ஒரு ஜாக்கெட்டு எண்பது சென்டிமீட்டர்.
ஆமா.
திரும்ப
டேய்
எண்பது சென்டிமீட்டர்ல இருபது சென்டிமீட்டர் கூட உடம்புல இல்லையா? அறுபது சென்டிமீட்டர் கடைக்காரனுக்கு தான் லாபம்.
அது என்ன பண்ற?
இல்ல கடைக்காரர் ஒரு தப்பு ஒண்ணு பண்ணிட்டாமா.
என்ன தப்புடா பையா?
வரும்போது பையன் தைச்சவனே இந்த ஜன்னலத்து முன்னால வச்சு அதை போட்டாமா.
ஆ நான் பண்ணுவேன். என் உக்காத ஷோக்கு தான் முன்ன ஜன்னல.
நல்லா வாசமா வந்துருங்க.
உக்காக்கு சினிமா பிரேம தான் முன்ன ஜன்னல. ஆடா என் தூம சந்தியா.
அது அதுக்கு அதுக்கெல்லாம் எங்க பேரம்மா, எங்க பேரப்பா இருக்கிறாரு, எங்க பேரப்பா எங்க பேரம்மா.
ஆ எதுக்கா? போ போ போடா போடா போடா
அஸ்டியா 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 அடியா இல்ல அடியா நீ அடியா நீ அடியா இல்ல இல்ல அடி இல்ல இல்ல ஒருத்தர அடியா இல்ல ஒருத்தர அடியா இல்ல அடியா அடி அச்சு போடி என் சூத்துக்கு நாடி ஒருத்தி போடி கேவடியா.
போடா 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 போடா. ஏய் இங்க வா. வீண்டா தேவடியா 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 யார் போடுவீங்க? தேவடியா பசங்களா?
All India Radio.
ஆ சொல்லு.
Mic testing.
ஆ ஆ சொல்லு சொல்லு.
Hello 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 hello.
ஆ
Mic testing. All India Radio. என்ன அடிக்கிற ஒவ்வொரு தேவடியோ.
நான் சொன்னப்பா ஓ என் மாமா சார்.
ஆ
மணி ஏன் மாமா அவரு மட்டும் பெரிய வைக்க மாட்டேன்னா?
சாமி தயவு செஞ்சு போயிடு, தயவு செஞ்சு அப்படி போயிடு. நம்ம மான வரைக்கிட்டு மாட்டாது. உள்ள போனேன்னா வெடிலு தான்.
தனப்பெறலாம் தானியம் பெறலாம், குணப்பெறலாம், பேர் சம்பத்து பெறலாம்.
பிறர் கொடுக்க வேண்டிய மனம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிபி மணி அத்தகைய ஐயா எனக்காக கை கொண்டு கொடுத்த ரூபாய் சுபஜெயம்.
எவ்வளவு கொடுத்த காமியா மாமா? எவ்வளவு உன்னை கொடுத்தா இப்ப இப்ப நீயே ஓய மாட்டிக்கிற எங்க அவர் குத்தெல்லாம் பத்தி எல்லாம் உன்ன.
அடி பாவி, இல்ல
டேய்
இருப்பாளோ இப்படியே பேக தூக்கின்னு வீட்டுக்கு போடுவாளோ.
அந்த டேய் யாரா பையா?
முடியாது.
டேய் ஏய் போடியா, இங்க வா
என்னம்மா ஐயோ நான் ரோதனையா போச்சு உன்னா கூட.
இங்க வா. போடுங்க நகை. யார் நகை? யார் நகை ராஜா?
என் தாய் தந்தை எனக்காக கொடுத்தது.
ஏம்மா சொல் சொல் சொல்லிட்டோம் சொல்லிட்டோம்.
என் தாய் தந்தை எனக்காக பிறந்த நாள் முதலாக சேர்த்து வைத்த நகை.
ராஜா ஆ தாய் தந்தியா?
ஆமா,
எங்க தாய் தந்தா? என் மாமியார் ஒரு நகை ரேட்டு, என் மாமியார் தச்சு பட்டு பட்டியா தச்சு நல்லா பட்டு பட்டு பட்டியா இருக்குது.
போய் வரேன்.
முடியாது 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 முடியாது.
கைட்டு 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 கைட்டு.
பாவி, இப்படி சாட்டை கொண்டு வேட்டை ஆடுகிறாயே, நியாயமா? இது நீதியா? இது தர்மமா? இது அடக்கமா? அம்மா.
என்ன எவ்வளோ அடிக்கா இந்த குளிர் போடுங்கய்யா.
எவ்வளோ?
அது வாங்கி அதை சாப்பிட முடியாது.
ஜிபே.
இதான் கதை. ஆ இதான் கதை.
என்னையே
ஆ
என்னையே உன்னிடம்.
வந்து வந்து
போய்
இதுதான்.
மதியம் வாங்குறான் தூங்க பையன் பாட்டு பண்ணிக்கிறான், என்ன பண்ணலாம் அவனை?
நான் ஆட்சியார் சோம்பேறி இது ஆயிட்டுல.
ஐயோ இந்த நீ தான் வாட்சி போய் ஏரியா நான் கூப்பிட்டு வெறுப்பானா இந்த மூஞ்ச மண்ணு படலாம் அவனுக்கு இல்லை மூஞ்சி பையன் நீ வந்த பத்து மணி நிற்காமே முடிஞ்ச வாரம் பார்த்தோம்.
போடா. வரேன் பைக்ல போயிட்டு வரேன். வரேன், பைக்ல போய் வரேன்.
வாங்க.